அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, வணிக மலர்கள் சாகுபடியில் மிகவும் எளிமையானதும் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய பயிர் நிலச்சம்பங்கி. சம்பங்கியில் பல வீரிய ஒட்டு ரகங்கள் உழவர்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டன. சம்பங்கி நடவு செய்த 90 நாட்கள் முதலே மகசூல் எடுக்க ஆரம்பித்து சுமார் 2 ஆண்டுகள் வரை மகசூல் எடுக்க முடியும். இன்றைய நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்டம் புதுப்பட்டி கிராமத்தில் பிர்ச்வாஸ் எனப்படும் வீரிய ஒட்டுரக சம்பங்கி சாகுபடி செய்துள்ள திரு கலைச்செல்வன் அவர்களின் அனுபவங்களை பார்ப்போம்.
பேர் கலைச்செல்வன். நான் புதுப்பட்டி பக்கத்தில் ஒரு மெய்ஞானபுரங்கிற ஒரு கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விவசாயி. அதே சமயத்தில் MS Swaminathan உதவி பெறக்கூடிய ரெட்டியார்சத்திரம் வளங்குண்டா வேளாண்மை உற்பத்தியாளர்கள் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலையும் வேலை பார்த்துட்ருக்கேன். விவசாயிகளோட சேர்ந்து ஒரு 30 கிராமங்களில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வெங்காயம் விதை உற்பத்தி நிறையா பண்ணேன். கோன் 5ல் ஒரு 15 ஆண்டாக தொடர்ந்து நான் விதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக இந்த பூ உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. நிறைய விவசாயிகளோட நிலங்களுக்கு நாங்கள் போய் பார்க்கும்போது இந்த பூவை பொறுத்தளவு என்னென்னா, இப்போ மற்ற பூக்கள்லாம் போட்டோம்னா எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். இது வந்து சம்மங்கி பூ. சம்மங்கி பூ வந்து பார்த்தீங்கன்னா இது கிழங்கு மூலமாக வரக்கூடியது. இதில் வந்து சாதா ரகம் ஒன்று இருக்குது, ஒட்டு ரகம்னு சொன்னாங்க அது கிழங்கு. அந்த சாதா ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நிறைய மகசூல் பண்ணாலும் அந்த பூவோட சைஸ் வந்து சிறுசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். எடுக்கிறது எல்லாம்னா மார்க்கெட்டுன்னு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு கிலோவுக்கு 10 ரூபா தான் வித்தியாசப்படும். ஆனால் 10 ரூபாங்கிறது நீங்கள் ஒரு ஏக்கரில் ஒரு 30 கிலோ எடுக்கிறது அது 10 கிலோவாக வரும். அதை வந்து நமக்கு அந்த மார்க்கெட் விலைங்கிறது வந்து வித்தியாசம் இல்லை. அதோட வந்து விவசாயிகள் வந்து நம்ம பகுதியில் எந்த பகுதியிலையும் வந்து மல்சிங் சீட் இல்லாமல் போடுறாங்க, இந்த நிலப்போர்வை போடாமல் போடுறாங்க. அப்படியே நிலப்போர்வை போடுற விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, சாதாரண அந்த 24 மைக்ரான் 30 மைக்ரான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து நிறைய விவசாயிகளை பார்த்ததுனால இதில் வேற ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த 50 மைக்ரான் சீட்டு வாங்கி போட்டிருக்கேன். இது வந்து 50 மைக்ரான் சீட்டு வந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு நீங்கள் பண்ணணும். இப்போ நான் போட்டிருக்கிற காடு வந்து 40 சென்ட். எல்லாருமே 90 நாளைக்கு மேலே பூ வரும்னே சொன்னாங்க. நான் வந்து 55 நாளைக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ இந்த காட்டில் வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே 1 கிலோ 900 கிராம் பூ எடுத்தேன். அன்றைக்கி வந்து விலை மார்க்கெட் 400 ரூபாய். அது மாதிரி வந்து இந்த பூ வந்து இப்போக்கி இதில் கொஞ்சம் தண்ணி பிரச்சனை, பட் இருந்தாலும் அந்த தண்ணி பிரச்சனையும் இது சரி பண்ணி இருக்கிறது என்ன காரணம்னா இந்த நிலப்போர்வை. நிலப்போர்வை இல்லைன்னா ரொம்ப இப்போ அடிக்கிற காற்றுக்கு வெயிலுக்கு சீக்கிரம் உணர்ந்து போயிடும். அதோட வந்து இதில் வந்து என்னன்னா வேற என்ன பிரச்சனைகள் ரொம்ப அளவில் இல்லை. இதுவரை நான் ரசாயன உரங்களை இதுக்கு நான் அதிகமாக நான் சுத்தமாக பயன்படுத்தலை. முதல்ல குளத்து கரம்பு அடித்தோம், ரெண்டாவது நிலமெல்லாம் நிலம், அப்புறம் வந்து ஆட்டுக்கிடை வச்சோம். அது ரெண்டு பண்ணியிருக்கேன். இதுவரையும் வந்து அதுக்கு பின்னாடி வந்து இந்த கியூமிக் காசுன்னு ஒரு இயற்கை இதுவும் EM effective micro organism, அது ரெண்டும் வந்து இப்போ தண்ணியில் கரைச்சி விட்ருக்கேன். என்னோட கருத்து என்னென்னா அதிக ரசாயனம் போட்டால் சீக்கிரம் பச்சையாக வரும். ஆனால் வந்து சீக்கிரம் அதுக்கு நோய் வரும், பூச்சி வரும். அப்புறம் பூச்சி வந்தோடனே நம்ம மருந்தடிக்க ஆரம்பிச்சிருவோம். மருந்தடிக்க ஆரம்பிச்சோடனே மகசூல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதோட அந்த கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பங்கஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வேருல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து மகசூல் சீக்கிரம் இழப்பாக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதெல்லாம் கொஞ்சம் இயற்கையில் கொண்டு வரதுனால ஓரளவுக்கு இப்போ இவ்வளோ பயங்கர வெயில் அடிச்சும் கூட, தை மாதத்துல இந்த வெயில் அடிச்சும் கூட ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதோட வந்து இந்த நிலப்போர்வைக்கு இடையில தென்னநார் கழிவு போட்டிருக்கோம். தென்னநார் கழிவு நிறைய விவசாயி கூட வந்தவங்க கேட்டாங்க, நீங்கள் காலில் மிதிச்சு போடுறதுக்காக தென்னநார் கழிவு போடுறீங்கன்னு கேட்டாங்க. அது சொன்னேன் வந்து ஒரு விஷயம், பில்லு முளைக்காது, சின்ன சின்ன பில்லுகள் களைகள் முளைக்காது. அதோட வந்து லேசான சாரல் மழை பனி பெஞ்சா கூட அந்த தென்னைநார் கழிவோட அந்த ஈரம் இந்த பயிருக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மார்க்கெட்டை பொறுத்தளவில் விலைவாசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஒரு சில சமயங்களில் அதிக விலை விற்கும், எல்லாமே ஒரு சில சமயங்களில் கேட்க முடியாத சூழ்நிலைக்கு போயிடும். எல்லா பயிரும் இந்த பயிர் அந்த பயிரெலாம் கிடையாது. ஆனால் வந்து இது இப்போ மார்க்கெட் வந்து போகணும்னா விவசாயிகளுக்கு காலையில் ஒரு 5 மணிக்கு மார்க்கெட்டுக்கு வரணும். மார்க்கெட்டுக்கு வந்து இந்த பூ எடுக்கணும். ஒரு மார்க்கெட்டுக்கு 5 மணிக்கெல்லாம் எடுத்துடணும். 5 மணிக்கு எடுத்துட்டோம்னா நம்ம மார்க்கெட் கொண்டு போகலாம். ஆனால் இதுக்கு செலவு அப்படின்னு பார்த்தா இப்போ நமக்கு மல்ச்சிங் சீட்டு விவசாயிகள்லாம் என்ன கருத்து சொல்கிறாங்க, என்ன நீங்களாம் பணக்கார விவசாயி தான் இது போட முடியும் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அது தவறான கருத்து என்ன பொறுத்தளவில். காரணம் வந்து இந்த மல்ச்சிங் சீட்டு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு நம்ம களை எடுக்கிற வேலை இருக்காது. களை எடுக்க இந்த 40 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு களை வெட்டுறதுக்கு 10 ஆள் தேவைப்படும். 10 ஆளுங்கும் போது 150 ரூபா இன்னைக்கு பெண் கூலி ஆளுகளுக்கு. அப்போ வந்து ஒரு எப்படி ஒரு மாதம் ஒரு களை வெட்டினா கூட 12 களை. இதெல்லாம் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த மல்ச்சிங் சீட்டு சும்மா சாதாரணமாக போயிடும். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோ சீட்டு பிடிச்சிருக்கு. 40 கிலோனா ஒரு கட்டோட வந்து 400 மீட்டர். 400 மீட்டரில் நமக்கு வந்து இந்த கட்டோட விலை 5200 ரூபாய் தான் ஒரு கட்டுக்கு. 2.5 கட்டுங்கும் போது நமக்கு 12,000 தான் செலவழிய போகுது. ஒரு 6 மாதம் 7 மாதத்துலேயே களை வெட்டுறதுக்கான இந்த செலவுக்கு நமக்கு இந்த மல்ச்சிங் சீட்டு அதோட இல்லை, நமக்கு வந்து தண்ணியை சேமிக்க இன்னைக்கு தண்ணி லிட்டரு கணக்கில் விற்றுக்கிட்டு இருக்கிற அன்னைக்கு தண்ணியை சேமிக்குது. அதோட வந்து இந்த அடிக்கடி நம்ம களை கொத்துவோம். களை கொத்தும் போது என்ன பண்ணால் அந்த செடி போயிடும். அதனால வந்து அது ஒன்று, அதனால நமக்கு லாபம். அதோட தொடர்ந்து நம்ம இப்போ எதுக்கு நம்ம காட்டுக்குள்ளே வரோம், பூ எடுக்க மட்டும் தான் வர்றோம். மற்ற வேலைக்கு நம்ம வேலை கிடையாது. அது மற்ற வேலைகளுக்கு நமக்கு அதுக்காக நமக்கு பணம் நமக்கு சேவாகுது. அதோட வந்து இப்போ வந்து நம்ம பகுதியில் பண்ணவங்க செண்டுக்கு 1 கிலோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரு நாளைக்கு. ஆனால் 90 நாள்லேருந்து 150 நாளைக்கு மேலே 6 மாதத்துக்கு பின்னாடி. ஆனால் இப்போ என்னோட காடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வரம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. டெய்லியும் 1 கிலோ. இப்போ நான் என்னன்னா இப்போ என்னோட இந்த பூ இருக்கிறதுக்கு விலைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி இருக்கும் பின்னாடி இருக்கும். அது வந்து மார்க்கெட்டோட சூழ்நிலை. மார்க்கெட்டில் வந்து 15 நாள் விலை விற்கும், 15 நாள் விலை விற்காது. முகூர்த்தம், அமாவாசை இந்த மாதிரி விஷயங்கள்ல பூ விலை விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இப்போ இருக்கும்போது இப்போ அதிகபட்ச விலை இந்த இப்போ விற்றதுலேயே அதிகபட்ச விலை 500 ரூபாய்க்கு நான் விற்றுருக்கிறேன். கீழே விலை 20 ரூபாய்க்கும் போயிருக்கு. 20 ரூபாய்க்கு நமக்கு ஒடிக்கிற செலவுக்கு தான் வரும். ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம பின்தங்கி விவசாயத்தில் பின்தங்கி போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம மகசூலை கூட்டணும். இப்போ ஒரு சென்ட்டுக்கு ஒரு 2 கிலோ எடுக்கணும். நான் என்ன நினச்சிருக்கேன், இந்த காட்டில் ஒரு 80 கிலோ எடுக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக டில்லர்ஸ் நிறைய வெடிச்சிருக்கு, அதான் வந்துருங்கிறதுக்கான நம்பிக்கையும் இருக்குது. அப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு நம்ம கொண்டு போகிறோம். மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற செலவு வந்து பார்த்தீங்கன்னா போக ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு ஒரு 7 கிலோ எடுத்தால் கூட, ஒரு நாளைக்கு 7 கிலோ, ரொம்ப நான் லோவாக சொல்கிறேன், 7 கிலோ எடுத்தால் கூட மாதம் 200 கிலோ பூ, 200 கிலோ 50 ரூபா குறைஞ்ச விலை விற்றா கூட ஒரு நாளைக்கு 350 ரூபா, மாதம் 10லேருந்து 12,000 ரூபாய்க்கு வந்துடும். அப்போ வருஷம் இந்த 40 சென்டில் 1 லட்ச ரூபா ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அதே சமயத்தில் என்னென்னா இதுக்கு மேலே விவசாயியோட பாதுகாப்பு இன்னும் நம்ம கூடுதலாக பண்ணுறதுக்கு விலை கூடிக்கிச்சுன்னு வச்சுங்க, இதே 50 ரூபா 100 ரூபாய் ஆகிக்கிச்சுன்னா 2 லட்சத்துக்கு வர்றதுக்கான இது இருக்குது. அதுக்கான விவசாயிகளுடைய இந்த எவ்வளவு இதை பார்க்குறாங்களோ அதை பொறுத்தா இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த சமய பொறுத்தளவு பிரச்சனை இப்போக்கி என்ன வருதுன்னா இந்த நோய் வருது. இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த ஒரு நோய் இது வந்து இந்த பனிக்காலங்களில் ஒன்று சில இருக்குது. இதுக்கு நான் இந்த சூடோமோனஸுங்கிற ஒரு இயற்கை பாக்டீரியா ஒன்று ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நுனிக்கருகள் வந்து குறைஞ்சிருக்கு. அதோட அந்த கிளைமேட் கொஞ்சம் மாறிக்கிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வராது. முடிஞ்ச அளவுக்கு நான் ரசாயனத்தை குறைச்சி இயற்கை மூலமாக தான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். அதிகமாக இயற்கை மூலமாக கொண்டு வரணும், ரசாயனத்தை அறவே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். இதுவரையிலும் நிறைய பேர் உரமெல்லாம் கரைக்க சொன்னாங்க, நான் கரைக்கலை. உரம் கரைச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனையை ஆரம்பிச்சதுங்கிறதுக்காக கரைக்காமல் கொண்டு வந்திருக்கேன். அதோட வந்து இந்த சமய சாகுபடி இன்னும் வந்து தொடர்ந்து எவ்வளோ விவசாயிகள் வந்து அதிகமாக பண்ணினாலும் கூட மார்க்கெட்டில் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விற்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது.
மலரும் பூமி இடைவேளைக்கு பிறகு தொடர்.
இப்போ நான் போட்டிருக்க 40 சென்ட்டுக்கு வந்து கிழங்கு வந்து 180 கிலோ கிழங்கு போட்டிருக்கேன். 180 கிலோ கிழங்கு வந்து இப்போ என்னென்னா கொஞ்சம் கிழங்கெல்லாம் உடச்சி வைப்பாங்க. நான் உடச்சி வைக்காமல் வச்சுருக்கேன். ஏன்னா உடச்சி வச்சோம்னா நமக்கு வந்து தூர் வந்து கம்மியாக வரும். தூர் உடைச்சி வைக்கிறதுனால அதனால் உடச்சா அதில் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி நான் அப்படியே தூரோடு வச்சுருக்கேன். 160 கிலோ ஒரு கிலோவோட விலை வந்து நான் வாங்குற அன்னைக்கு 60 ரூபாய் ஒரு கிலோ. அப்புறம் வந்து அடியில் முதல்ல வந்து குளத்து மண் அடித்தேன். குளத்து மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 டிராக்டர் மண் ஓட்டினேன். இது 2 தடவை கிடை வச்சுருக்கேன். கிடை வச்சு அதுதான் நான் உரங்கள்னு போட்டது. உரம் நான் ரசாயன உரம் போடலை, இன்னும் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து இந்த கிருமி காசு வந்து கொடுத்துட்ருக்கேன். அது கொடுத்தோம்னா கொஞ்சம் பூவோட சைஸு நல்லா வருது. அதுக்காண்டி அந்த கிருமி காசு மட்டும் தண்ணியில் கரைச்சி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் வந்து மற்ற செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ட்ரிப்பு வந்து நான் முன்னாடி இந்த துளிய பண்டயத்தின் கீழே போட்டிருந்தேன் இந்த பக்கம். இப்போ இந்த ட்ரிப்பு நான் சொந்தமாக பண்ணேன். இந்த மல்ச்சிங் சீட்டுக்கு நம்ம தோட்டக்கலைத்துறையிலேருந்து வந்து அவங்க பார்த்துட்டு மல்ச்சிங் சீட் போட்டுக்கனால உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணமாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று தான் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் தோட்டக்கலைத்துறை நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் முன்னாடி நான் காசு போட்டு வாங்கி போட்டேன். இப்போ வந்து அவங்க தோட்டக்கலைத்துறை இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 சென்ட்டுக்கு மற்ற செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப செலவு ஒரு 50,000 ரூபா வரும். 50,000 வரும். இந்த பூ வந்து நல்ல முறையில் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு 6 மாதம் ஆனால் அதோடைய நிரந்தர வருமானம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். இப்பயுமே ஒரு 5,000 ரூபாய்க்கு பூ ஒடிச்சிட்டேன், பூ எடுத்துட்டேன், ஒரு 5,000 ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்புறம் நமக்கு ஒரு அந்த 6 மாதத்துக்கு பின்னாடி டெய்லி ஒரு 15லேருந்து 20 கிலோ என்னோடய காட்டுக்கு எடுக்கணும். 20 கிலோ எடுத்தோம்னா ஒரு பூ வந்து ஒரு நல்ல வருமானமான பயிராகவே சொல்லலாம். ஏன்னா நான் முன்னாடி வெங்காயம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போடுறத விட கூட இது லாபம் வந்துடும் நினைக்கிறேன். தொடர்ந்து பண்ணலாம். ஆனால் அடுத்து விவசாயியை பண்ணுறவங்களும் சும்மா ஏனாதானம் நடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டெக்னாலஜியாக அவங்க பண்ணினாங்கன்னா விவசாயத்தில் நிச்சயமாக ஜெயிக்கலாம், ஜெயிக்க முடியும். என்ன காரணம்னா நம்மளுடைய உடல் உழைப்பை விட லேபர் அதெல்லாம் கிடைக்காத காலத்தில் இந்த மாதிரி கம்மியான விவசாயத்தை கூட இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப ரீதியாக செஞ்சாங்கன்னா விவசாயத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம குறை மார்க்கெட்டு அதவே குறை சொல்லாமல் நம்ம எவ்வளோ எவ்வளோ கொண்டு போக முடியுங்கிற அந்த எண்ணத்துக்கு வந்தாங்கன்னா விவசாயி நிச்சயமாக அந்த பூ பயிரில் நிச்சயமாக ஜெயிச்சு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயத்தை கவனித்து செய்யணும். நம்ம இங்கே வந்து மொதல் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு 50,000 ரூபா நான் பண்ணியிருக்கேன். இது வந்து 3 வருஷத்துக்கு இதில் தொடர்ந்து நம்ம வருமானம் எடுத்துக்கலாம். மொதல் வருமானம் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு பின்னாடி நிரந்தர வருமானம் ஆகும். இப்பயும் வரும். ஃபஸ்ட்டு ஒரு 90 நாள் வருமானம் ஆரம்பித்தா கூட 6 மாதத்துக்கு பின்னாடி நிரந்தரமாக ஒரு 2.5 வருஷத்துக்கு இதில் வேறு உழுவணும் மற்ற வேலை செய்யணுங்கிற வேலை கிடையாது. தொடர்ந்து வருமானம் எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி வந்து இந்த கிழங்கையும் நம்ம எடுத்து விற்றுக்கலாம். கிழங்கு அன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஒரு காலத்தில் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குறையாமையும் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோடு நான் இந்த இது போட்டுக்கனால எனக்கு வந்து MS Swaminathan ஃபவுண்டேஷன்லேருந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கும் சேர்ந்து ஒரு உழவர் பள்ளின்னு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் விவசாயிகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். அது வந்து அந்த மாதிரி புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு சொல்கிறது அந்த உழவர் பள்ளியோட வேலை. அது இந்தியன் ஓவர்சீஸ் பண்ணிட்டு MS Swaminathan கூட இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மூலமாகவும் இதை வந்து பார்க்குற விவசாயிகள் இன்னும் மேலே மேம்பாட்டுக்கு நாங்கள் இந்த இதை நாங்கள் கொண்டு வர்றதுக்கு இருக்க இதெல்லாம் ஒளிபரப்பு இந்தியா முழுவதும் பண்ணுறதுக்கு மக்கள் டிவி நீங்களும் இருக்கீங்க.
ஆடு வளர்ப்பு லாபகரமானதா? ஆடு வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய முக்கிய தொழில்நுட்பங்கள் எவை? இதற்கெல்லாம் நாளை நிகழ்ச்சியில் விளக்கம் அளிக்கிறார் திண்டுக்கல் மாவட்டம் பெரியூர் திரு ஜான் பீட்டர் அவர்கள்.